ஹர நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவ. கிருஷ்ணா முகுந்த முராரே, கிருஷ்ணா முகுந்த முராரே, ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே, ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே, ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே. கருணாசாகர கமலாநாயக, கருணாசாகர கமலாநாயக, கனகாம்பரதாரி கோபாலா, கனகாம்பரதாரி கோபாலா, கனகாம்பரதாரி கோபாலா, கனகாம்பரதாரி கிருஷ்ணா முகுந்த முராரே, ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே. காளிங்கநர்த்தன கம்சனிசூதன, காளிங்கமர்தன கம்சனிசூதன, காளிங்கமர்தன கம்சனிசூதன, கமலாயதநயன கோபாலா, கமலாயதநயன கோபாலா, கிருஷ்ணா முகுந்த முராரே, ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே. குடிலகுண்டலம் குவலயதலநீலம் மதுரமுரளீரவலோலம் கோடிமதன லாவண்யம் கோபி புண்ணியம் பஜாமி கோபாலம். கோபி ஜனமன மோகனயாபர, கோபி ஜனமன மோகன யாபர, கோபி ஜனமன மோகன யாபர, குவலயதல நீலா கோபாலா, குவலயதல நீலா கோபாலா, குவலயதல நீலா கோபாலா, கிருஷ்ணா முகுந்த முராரே, ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே, ஜெய கிருஷ்ணா முகுந்த முராரே முராரே. எல்லாருக்கும் வணக்கம். சிவாய நம. இன்றைக்கு பகவானுடைய ஐந்தாவது சனிக்கிழமை. கிருஷ்ணர் என்பவர் மிக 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 பகவான் எல்லாத்துக்கும் அவர்தான் மூலாதாரம். அவர் வந்து இந்த பிரபஞ்சத்திலே பிறந்து மச்சமாய் கூர்மமாய் வராகமாய் நரசிம்மமாய் வாமனனுமாய் பத்து அவதாரங்கள் எடுத்து இந்த உலகத்தை ரட்சித்து காத்து கொண்டிருப்பவர் கிருஷ்ணர் மகாவிஷ்ணு. அவர் இதிகாசத்தினுடைய அவர் மகாபாரதத்திற்கும் ராமாயணத்திற்கும் மூலாதாரம் அவர். பிரம்மா படைப்பார், மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் அவர் படைச்சு அவர் எழுதினார். அவர் ரொம்ப பெரியவர். கிருஷ்ணாவதாரம் எதற்காக நிகழ்ந்தது? இந்த உலகத்தினுடைய பூமி பாரத்தை தாங்க முடியவில்லைன்னு சொல்லி அண்ணனின் காலிலே விழுந்து அழுதார் பூமாதேவி. அவர் சொன்னார், கவலைப்படாதே சகோதரி, இன்னும் நூற்றி எட்டு ஆண்டுகளிலே நான் கிருஷ்ணாவதாரம் நிகழ்த்த இருக்கிறேன். அப்பொழுது அதர்மமான அந்த பதினெட்டு அக்ரோணிகளை அழிப்பேன்னு சொன்னார். அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தார். அது மட்டுமா, ராமாயண வதம், ராவண வதம் முடிஞ்சு ராமாயண காலத்திலே பகவான் அந்த காட்டுப்பகுதியிலே வருகிற பொழுது அவருடைய மேனி அப்படியே ஜொலிக்குது. அவர் அவருடைய மேனி, அந்த கோதண்டம் அவர் தோளிலே இருக்கிறது. அவருடைய தோல் அழகு, அவருடைய முக அழகை பார்த்து அங்கே இருக்கிற நிஷ்டையில இருந்த சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள், பகவானுடைய அனுகிரகம் பெற்றவர்களெல்லாம் ஓடி வந்து அவருடைய பாதத்திலே விழுந்து அழுதார்கள். இந்த மேனியை தொட்டு பார்க்கலாமா சுவாமி என்று கேட்டார். அதற்கு ராமபிரான் சொன்னார், இந்த பிறவியிலே என்னுடைய மனைவியை தவிர யாரும் என்னை தொட முடியாது. அடுத்த பிறவியிலே நான் கிருஷ்ணாவதாரம் நிகழ்த்த இருக்கிறேன். அந்த காலத்திலே வந்து நீங்கள் ஆயர்பாடியிலே கோபி பெண்களாக பிறந்திருங்கள். அப்பொழுது வந்து நீங்கள் என்னை தொட்டு பார்க்கலாம், நானும் உங்களிடத்திலே ஆடி பாடி மகிழ்வேன்னு சொன்னார். அந்த சித்தர்கள் முனிவர்கள் தான் அந்த கோபி பெண்களாக பிறந்தார்கள். அது தெரியாம உடனே நடக்கூடாது. கிருஷ்ணர் இதை பண்ணார் அதை பண்ணார். எல்லாத்துக்கும் இந்து மதத்திலே ஒரே ஒரு எப்படி ஒரு பர்சன்டேஜ் சும்மா ஒரு கோடியில ஒன்னே ஒன்று இருந்தாலும் அதுக்கு ஒரு கதை இருக்கும், ஆதாரம் இருக்கும். இந்து மதம். பகவான் ரொம்ப பெரியவர். அது ஒரு ரெண்டாவது காரணம். சித்தர்கள் தான் கோபி பெண்கள். மூன்றாவதாக அந்த கிருஷ்ணாவதாரம் நிகழ்த்து ராம ராவண மதம் முடித்து வருகிற பொழுது ஆஞ்சநேயர் பகவானுடைய பாதத்தில் விழுந்து அழுதார், சுவாமி எங்களுக்கு ஏதாவது இந்த இந்த கூட்டங்களுக்கு, குரங்கு கூட்டங்களுக்கு ஏதான உபதேசம் பண்ணுங்க, அவர்கள் புத்தி தெளிய வைங்க சுவாமி என்று சொல்லுகிற பொழுது, அப்பா ஆஞ்சநேயா, இந்த பிறவியிலே நான் உபதேசம் எதுவும் செய்ய மாட்டேன், செய்ய போறதில்லை. அடுத்த பிறவியிலே குருட்சேத்திர யுத்தத்திலே ஆரம்பிக்கிற பொழுது அர்ஜுனனுக்கு நான் கீதாபதேசம் செய்ய இருக்கிறேன். அப்பொழுது அர்ஜுனனுடைய தேர் குடியிலே இருந்து உயிரோடு இருந்து நிற்கள், உனக்கு எல்லா சித்தங்களும் தெரியும் என்று பகவான் திருவாய் மொழிந்தார். அது ஒரு காரணம். இப்படி பல காரணங்கள் உண்டு. பல காரணங்களுக்காக. அது மட்டும் இல்லாமல் நந்தகோபனும் யசோதையும் பகவான் வந்து தன் வயிற்றிலே பிறக்க வேண்டும் என்றும், இந்த பக்கத்திலே வசுதேவ தேவகியும் பகவான் வந்து வயிற்றிலே பிறக்க வேண்டும் என்று பல நாட்கள் தவம் இருந்தார்கள். இதற்காக ஒரு அவதாரம், அதற்காக ஒரு அவதாரம் எடுக்க முடியாதுன்னு பிறந்தது எங்க, வளர்ந்தது எங்க. பகவான் அப்பேற்பட்டவர் அவர். பகவான் தான் எல்லாம் தெரிந்தும் பாண்டவர்களை காப்பாற்றும் பொருட்டு கிருஷ்ணர் என்ன பண்ணார்? முத்தை தருவத்தி திருநகை அத்திக்கரை சக்தி சரவண முக்தி குரு வித்து குருவரன் என ஓது முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவருள் முப்பத்து மூ வர்க்கத்தமரரும் அடிப்போது பத்து தலை தட்டக்கணைகொடு ஒற்றை கிளி மற்றை பொழுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாகும் பக்தர்க்கிற தத்தை தடவிய பச்சை புயல் மெச்சத்தகுருள் பட்சிக்குடு பக்தர்க்கிற தத்தை தடவி. பகவான் எப்பேற்பட்டவர், கோடான கோடி அண்டங்களுக்கு அதிபதி. அவர் பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதாமரரே ஆயர்தன் கொடுந்தே என்று இச்சுவை பெருணும் யான் போய்ந்திரலோகமாளும் அச்சுவை பெருணு வேண்டேன் அரங்கமான கருளானேன். அப்பேற்பட்டவர் அவர். யாருக்காக? ஒரு பக்தனுக்காக பகவான் கீழே இருந்து தேர் ஓட்டுறார், அர்ஜுன பகவான் மேல அமர்ந்திருக்கார். உங்களுக்கு தெரியும், இந்த காலத்துல எல்லாம் தேர் ஓட்டுற மாதிரிலாம் அந்த காலத்தில் தேர் ஓட்டுவது பல நூறு மைல் வேகத்திலே அந்த ரதம் செல்லும். அப்பொழுது எப்பா வலது பக்கம் போன்னு கைதட்டி சொல்ல முடியாது. அந்த இடது ரெண்டு கால்களையும் பகவான் பின்பக்கத்திலே வைத்துக் கொள்வார், பகவானுடைய பின்பக்கத்திலே வைத்துக் கொள்வார் அர்ஜுன பெருமான். வலது பக்கம் போகணும்னா கட்டவரலால் அவருடைய பின்பக்கத்தை அந்த புட்டத்தை அடிப்பார், அப்படி அப்படி இடிப்பார். வலது பக்கம் போவார். இடது பக்கம் என்னன்னா அவ்வளோ வேகமாக அந்த வண்டி செல்லும். இடது பக்கம் பகவானை எட்டி உதைக்கிறார் அர்ஜுன பெருமான். அதை பொறுத்துண்டு தேரோட்டுறார். எப்ப கடவுளே இறங்கி வந்து அது செஞ்சதுதான் மகாபாரதம். இல்லைன்னா பா துரோ அந்த துரியோதன கூட்டத்திலே ஒருத்தர் கூட சாகடிச்சிருக்க முடியாது பாண்டவர்களை. பகவானே நின்று, பகவானே கர்ணன் இப்பேற்பட்டவர், கர்ணனை அழிச்சியே இருக்க முடியாது. அப்பேற்பட்ட கிருஷ்ணர்னா ஒரு சந்தோஷம். கிருஷ்ணர்னா இந்த இந்த புரட்டாசி மாசத்துக்கு ஐந்து சனிக்கிழமைக்கும் ரொம்ப விசேஷம். கிருஷ்ணர்னா ஆனந்தம்.
கிருஷ்ணர்னா மங்களகரம், கிருஷ்ணர்னா சந்தோஷம், கிருஷ்ண பரமாத்மானா எல்லாத்துக்கும் இறங்கி வருவார் என்ற மிகப்பெரிய கடவுள் இதற்காக இறங்கி வந்து எவ்வளோ கஷ்டங்களை சுமந்து அந்த மகாபாரதத்தை முடிச்சு வச்சார். அதுதான் உண்மை. அது கிருஷ்ணர் ரொம்ப பெரியவர். அவருக்கு பத்து அவதாரங்கள் எடுத்து இந்த காலத்திலே கல்கியாக மனித ரூபத்திலே வந்து நல்லா செஞ்சுட்டு போறார். ஆக இந்த நல்ல நாளிலே கடைசி சனிக்கிழமையிலே பகவானுடைய கிருஷ்ணரை வணங்குவோம், வாழ்த்துவோம். வான்முகில்படாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர்பாடின் நாங்கள் நம் பார்வைக்கு சாற்று நீராற்றினால் இங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு வரும் சென்னல் உடுகள் உள்ள பூங்குவளை போதியில் பொறிவண்டு கண்படுப்பர் இங்காது போத்திருந்து சீத்த முளை பற்றி வாங்க குடநிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். சிவாய நமச்சிவாய். வணக்கம்.